Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு கேரட் ஹல்வா ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து கேரட் ஹல்வா சாப்பிட்ருப்போம். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி சூப்பராக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு இன்றைக்கி அரை கிலோ கேரட்டை எடுத்துகிட்டு மேல் தோல்லாம் சீச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறலாம். பூ மாதிரி அரைச்சிக்கிறலாம். அதுக்கடுத்து தண்ணி சேர்த்துக்கிறலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது வந்து அரை லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் மறுபடியும் நல்லா அரைச்சிக்கிறலாம். இது மாதிரி கேரட் ஜூஸ் எடுத்துகிட்டு இது ஹல்வா செய்யணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அதோட வந்து ஃபில்ட்ரு எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். இப்போ வந்து நம்ம இது நல்லா வடிகட்டி எடுத்தாச்சா. இப்போ மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் மறுபடியும் அந்த பல்பெல்லாம் போட்டுட்டு ஒன்றா ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. அதோட கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி முந்திரி, அதோட பாதாம், கிஸ்மிஸ்ஸு, திராட்சை, உலர்ந்த திராட்சை இதெல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பின்னாடி இதை வந்து எடுத்து வச்சிடலாம் ஓரமாக. இப்போ அதே ஃப்ரைங் பேனில் நம்ம இந்த கலந்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த கேரட் ஜூஸ் மிக்சர், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கலர கலராக நல்லா அப்படி திக்காயிட்டே போகும். ஸோ வந்து அடிகனமான கடாயோ பாத்திரமோ அது மாதிரி வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இதுக்கு சுகருக்கு வந்து நான் 1 கப்பு சுகர் எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ கேரட்டுக்கு இந்த சுகர் கரெக்டாக இருக்கும். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு ஒரு 3 ஏலக்காவை இது மாதிரி பிச்சு போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா cook ஆகட்டும். அதோட உங்களுக்கு தேவைன்னா food கலர், நான் இன்றைக்கி ரெட் ஆரஞ்சு food கலர் சேர்த்துக்கிட்டேன் ஒரு கால் டீஸ்பூன். உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லை, எனக்கு நேச்சுரல் கலர் தான் வேணும்னு சொன்னால் அப்போ கூட இந்த food கலரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கடாயை விட்டு அப்படியே ஓரமாக அப்படியே ஹல்வா பதத்துக்கு நமக்கே தெரியும் நல்லா கொதிச்சு வந்துடும்.
ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் இந்த ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் இருந்தால் போதும். அதோட நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் கீயில், அதை வந்து போட்டுக்கரலாம். முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையும் போட்டுட்டு எடுத்துட்டால் போதும். சுவையான கேரட் ஹல்வா ரெடி ஆயிரும். இதை நம்ம வந்து அப்படியே விட்டிங்கன்னா, 1 ஹவர் விட்டிங்கன்னா அப்படியே அது வந்து பவுல்லே செட் ஆயிரும். நான் இன்றைக்கி ஹல்வா பதத்துக்கு எடுத்துக்கிற மாதிரி தான் இது பண்ணியிருக்கிறேன். அப்படி வேணாம் உங்களுக்கு பீஸ் போட்டு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இது 1 ஹவர் கழிச்சிட்டு கட் பண்ணி பீஸ் எடுத்து சாப்பிட்டுக்கரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு சுவையான கேரட் ஹல்வா ரெடி ஆயிரும். Thanks for watching and take care. Tata, bye bye.